ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிசிடிவியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஒரு சில சேனல்ஸ் எல்லாமே பிளர் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராப்ளம் எதனால் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து சிசிடிவிக்கு வயரிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் வயரோடையும் மிங்கிள் பண்ணாமல் சிசிடிவியோட வயரை வந்து தனியாக ஒரு கான்டியூட் போட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி கான்டியூட் போட்டு பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி கான்டியூட் போட்டு நீங்கள் பக்கவாக பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைக்கு அது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இல்லை நீங்கள் சப்போஸ் டெம்பரரியாக பண்ணணும்னு பண்ணிட்டீங்கன்னா கஸ்டமர்கிட்ட ரொம்ப தப்பான பேர் தான் ஆகிடும். இப்போ பாருங்கள், கலந்து கலந்து போட்டிருந்தாங்க. இதனால் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். இந்த மாதிரி லைட்டிங் ஆஃப் பண்ணால் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சிசிடிவியோட லைன் எல்லாமே பிளர் இல்லாமல் நல்லா பக்கவாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி பிளர் இல்லாமல் பக்கவாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே அந்த ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு லைட்டை மட்டும் போடுறோம். அந்த ரெண்டு லைட்டை மட்டும் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா மொத்த சேனலுமே ஒரு மாதிரி பிளர் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணியிருக்கு. அந்த பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், ஆன் பண்ண உடனே பாருங்கள் ஒரு 4-5 சேனல் எப்படி பிளர் ஆகிட்டு இருக்கு.